தொழுகை ஒவ்வொரு முஃமினின் மீது கடமையாக இருக்கிறது. இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான கடமை என்று சொன்னால் தொழுகைதான் என்ற விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தொழுகை நிச்சயமாக தொழுக வேண்டும். தொழுகவில்லை என்று சொன்னால் அல்லாஹுடைய கோபத்திற்கு ஆளாகி விடுவோம். ஒரு அழகான ஒரு ஹதீஸை பாருங்கள். தொழுகையை விட்ட மனிதன் அவன் மீது அல்லாஹ் கடும் கோபம் கொண்டிருக்கும் நிலையில் அல்லாஹ்வை அவன் சந்திப்பான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் தப்ரானி ஷரீஃபிலே பதிவாக இருக்கிறது. எனவே தொழுகை நிச்சயமாக எப்படியாவது தொழுது கொள்ள வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கடைசி நேரம் வரை தொழுகை விட்டதே இல்லை. மயக்கமாக இருப்பார்கள். திடீர் என்று அந்த மயக்கம் முளைந்ததற்கு பிறகு நாயகம் சார் சொல்லுவாங்க, எனக்கு உதவி செய்ய வைங்க, என்ன தொழுகணும் என்பதாக சொல்லுவாங்க. இறுதி நேரம் வரை முஸ்லிம்களை பார்த்து தொழுகையை விட்டு விடாதீர்கள், தொழுகையுடைய விஷயத்தில் சரியாக இருங்கள், தொழுகை அதனுடைய நேரத்தில் நிறைவேற்றுங்கள், தொழுகைதான் இஸ்லாத்தினுடைய மிக முக்கியமான கடமை என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். எனவே ஃபஜ்ருடைய தொழுகை, லுஹருடைய தொழுகை, அஸ்ருடைய தொழுகை, மஹரிபுடைய தொழுகை, இஷாவுடைய தொழுகை, எல்லா தொழுகையிலும் அதனுடைய நேரத்தில் சரியாக தொழுது கொள்ள வேண்டும்.